என்ன நிவிமா, ரொம்ப பயந்துட்டியா என்ன? என்ன நடக்குதுன்னே தெரியாம குழம்பி போயிருக்கியா?
ஆமா பின்ன குழந்தைக்கு குழப்பம் இல்லாமலா இருக்கும். பாரு, அவ முகமே பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கு. நிவிமா ஒன்னும் இல்ல, நான் சொல்றேன் என்னன்னு, சரியா?
ஐயோ அப்பா, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கப்பா. அந்த பொறுக்கி பையன் தானேப்பா என்ன பொண்ணு பார்க்க வரதா சொன்னீங்க, இப்ப வந்தவர் யாரு? இவங்க யாருப்பா?
பாத்துக்க, அவனுக்கு பேரு பொறுக்கியா. அப்படி இருக்கும்போது ஒரு பொறுக்கிய போய் அப்பா உனக்கு பாப்பேனா? அவன் பொறுக்கி ஃப்ராடு பொம்பளை பொறுக்கின்னு எல்லாம் தெரியும் இல்லையா? அதனாலதான் அவங்க உன்னை பொண்ணு கேட்கும்போது நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அப்ப இவங்க யாருன்னு பாக்குறியா நிவிமா?
அது ஒன்றும் இல்லை நிவிமா, இவனும் எனக்கு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டு தான். அவன் என்கிட்ட பிரச்சனை பண்ணும்போது அந்த இடத்துல இவனும் என் கூட இருந்தான். பிரச்சனை என்னங்கிறது இவன் புரிஞ்சுக்கிட்டான். புரிஞ்சுக்கிட்டதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பையன் நல்லா படிச்சிருக்கான், இப்போ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான், நீ உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடு, நான் கண்டிப்பா உன் பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுறேன். எனக்கு இருக்கிறது ஒரே பையன், எனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் யாருக்கு நான் தர போறேன்? நீ வாடா, நீ வந்து என் பையனுக்கு உன் பொண்ணை கொடு, நான் கண்டிப்பா உன் பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்றேன்னு இவன் எனக்கு அப்போ சொன்னான் நிவிமா. அதனால தான் இந்த பையனை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப பொறுப்பான பையனும் கூட. பிஸ்னஸ் நடத்துற அளவுக்கு இருக்கிறான்னா உனக்கே புரியும்னு நினைக்கிறேம்மா. அதனால தான் அந்த பொறுக்கி பையனுக்கு கொடுக்கறதுக்கு இவனுக்கு கொடுத்துட்டு போலாமே. என்ன நிவிமா, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்குல்ல? எனக்கு தெரியும் மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கோன்னு.
அப்பா அது வந்து
அப்பாவோட கஷ்டமும் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாத்துக்கம்மா, நீ படிக்கலாம், உங்களை படிக்கலாம் விட மாட்டேன்னா கிடையாது. கல்யாணம் பண்ணியும் படிக்க வைக்கிறேன்னு தான் சொல்றாங்க. நீ போய் வாழ போற இடம் ரொம்ப பெரிய இடமா, அதுவும் ரொம்ப நல்லவங்க. நீ கண்டிப்பா அங்க போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்போமா.
இல்லப்பா. என்ன நிவி, அப்பா தான் இவ்வளவு சொல்றாருல்ல, கேளு, அப்பா பேச்ச கேளு. அப்பாவும் அம்மாவும் ஒரு விஷயம் பண்ணோன்னா அது உன் நல்லதுக்காக தான் இருக்கும், சரியா? கெட்டதுக்கு நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். சரி, நீ போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு போ. நான் சொல்றதையும் இவங்க கேட்க மாட்டாங்களே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அப்புறம் நிவிமா, மாப்பிள்ளை ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு, நீ ஃபோன் பண்ணி பேசுமா, கொஞ்சம் அப்பப்ப பேசு சரியா? மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் நீ கண்டிப்பா ஃபோன் பண்ணு பியாமா. அவர் என்கிட்ட சொல்லிட்டு போனாரு, கண்டிப்பா ஃபோன் பண்ணுமா சரியா? உன் ஃபோனையும் அந்த நம்பரையும் ரூம்ல வச்சிருக்கேன், எடுத்துக்கோமா.
இங்க பாரு வெண்ணிலா, என் மேல கோவப்பட்டா நான் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியுமா? இன்னைக்கு நிவிக்கு பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையும் உங்களால சால்வ் பண்ண முடியல. இதே பிரச்சனை நாளைக்கு எனக்கு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படிதான் கேட்டுட்டு நிப்பீங்களா?
வெண்ணிலா, நீ தேவையில்லாத பேசிட்டு இருக்க. நாங்க தான் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்றேன்ல, உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? இங்க பாருமா, அவன் நிவியை பார்க்கணும்னு அவசரமா வந்ததுல அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடி. அந்த ஆக்சிடென்ட்ல கையில காலில் கொஞ்சம் சின்ன சின்ன அடிபட்டுச்சு. நாங்க தான் அவனை இப்போதைக்கு போவேனா, போனா பிரச்சனை எதுவும் பெருசாகுமோன்னு தோணுதுடா, நீ இரு, நம்ம எதா இருந்தாலும் நம்ம பாத்துக்கலான்னு நாங்க தாண்டி அவனை சமாதானப்படுத்தி வீட்டுல இருக்க வச்சோம்.
இப்ப நீங்க எல்லாம் பண்ணதுனால அங்க அவளுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? வந்த மாப்பிள்ளை இப்ப அவளை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியல. ஆமா, கல்யாணத்துக்கு வேற டேட் ஃபிக்ஸ் பண்ணணும் சொல்லிட்டாங்க. ஆமா, இப்ப நீங்க என்ன பண்ற மாதிரி ஐடியால இருக்கீங்க?
இருடி, புரிஞ்சு தள்ளாத இரு, நாங்க ஏதாவது யோசிப்போம். அது எப்படி நிவியும் நரேனும் விட்டுருவோமா என்ன? அப்படிலாம் எதுவும் கிடையாது. நிவிக்கு இந்த கல்யாணம்லாம் நடக்காது, நிவிக்கு நரேன் கூட தான் நடக்கும். இரு, இப்பதானே பேசிட்டு போயிருக்காங்க, நாங்க எதனா பிளான் பண்றோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருடி. நீயும் என் மேல கோச்சிக்கிட்டா நான் என்னடி பண்ண முடியும்? ப்ளீஸ் சொன்னா கேளுமா.
சரி அஜய், நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரமா உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அஜய். அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது என்னமோ எனக்கே நடக்கிற மாதிரி இருக்கு அஜய். ப்ளீஸ் அஜய், அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. நமக்கும் பிரச்சனை வராம பாத்துக்கோங்க அஜய். ப்ளீஸ் அஜய்.
இங்க பாருமா, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அதே மாதிரி நிவிக்கும் நரேனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்களுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை நம்ம பண்ணி வைப்போம். நீ கொஞ்சம் அமைதியா இரு. நாங்க எதனா பண்றதுக்கு ட்ரை பண்றோம், சரியா?
ட்ரை பண்றேன்னு சொல்லாதீங்க அஜய், எதனா பண்ணுங்க. நிவியை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு. அதே சமயம் அந்த மாப்பிள்ளை, ஐயோ நீங்க அவன் பேசுறத பார்க்கலையே. அவன் எப்படி தெரியுமா பேசிட்டு போனா, என்னமோ நிவி அவன் பொண்டாட்டியாவே நினைக்க ஆரம்பிச்ச மாதிரி பேசுறாங்க.
சரி சரி, நாங்கள் கண்டிப்பா எதனா பண்றோம், சரியா? நீ கோவப்படாத, நீ டென்ஷன் ஆகாத. நாங்க இருக்கோம், பாத்துக்கிறோம். நிவிக்கு நீ தைரியம் சொல்லுமா. நீயும் நிவிக்கிட்ட போய் டென்ஷன் ஆனீன்னா கொஞ்சம் கஷ்டம், பாத்துக்க. நிவியை பத்திரமா பாத்துக்க, புரியுதா?
ம் சரிங்க, புரியுது. நாங்க நிவியை பாத்துக்கிறோம். நீங்க நரேன் அண்ணாவை பாத்துக்கோங்க. நரேன் அண்ணாவுக்கு ரொம்ப அடியா என்ன?
ம் ஆமாம், கொஞ்சம் கையில் கால்லன்னு அங்கங்கே கொஞ்சம் அடிகள் இருக்கு. அதனால தான் நேற்று நாங்கள் அவனை விடலை. சரி, நாங்கள் பார்த்துக்குறோம், புரியுதா? நீ வீட்டுக்கு கிளம்பு, பார்த்து பத்திரமா கிளம்பு.
ம் சரிங்க அஜய். அஜய் சாரி, ஏதோ ஒரு டென்ஷனில் தான் உங்ககிட்ட கத்திட்டேங்க. எனக்கு நிவி பிரச்சனையை பார்க்கும்போது எனக்கு பிரச்சனை வந்த மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுங்க. அதனால தான் உங்ககிட்ட டென்ஷனில் அப்படி பேசிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
வெண்ணிலா, எனக்கு தெரியுமா, நீ டென்ஷன் ஆகும்போதே புரிஞ்சிருச்சு. நீ அந்த இடத்துல உன்னை வச்சு பார்த்துட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அஜய் கண்டிப்பாக அப்படி விட்டுற மாட்டேன், புரியுதா? சரி, நீ பார்த்துக்கோ.
ம் சரிங்க, கிளம்புறேன். Ajay, love you Ajay.
Love you too D. நீ கவலைப்படாம போ, அஜய் இருக்க, ஓகேவா? நிவியும் பத்திரமா பார்த்துக்க. நிவிக்கு தைரியம் சொல்லுங்க, புரியுதா? போ. ம் அது சரி மேடம், இன்னும் எவ்வளோ நேரம் இப்படி கோவமாவே இருக்க போறீங்க?
ம் எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் இப்படியே தான் இருக்க போகிறேன். எவ்வளோ நேரம் மட்டும் இல்லை, எவ்வளோ நாள் ஆனாலும். உங்களெல்லாம் நம்பினதுக்கு நல்லா பண்ணீங்க நீங்களாம். நீங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு வெளியில சொல்லிக்காதீங்க.
இங்க பாருடி, தேவையில்லாதது பேசாத, எனக்கு கோவம் வருது, பாத்துக்க. பிரச்சனை என்னன்னு நீ கேட்காம நீ பாட்டுல பேசிட்டு போற. என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா, இவங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. அங்க நிவிக்கு வந்த பிரச்சனையை விடவா உங்களுக்கு பெருசா வந்துருச்சு?
இங்க பாரு, நிவிய பார்த்துட்டு மட்டும் தானடி போயிருக்காங்க. கல்யாணம் இல்லைல்ல, கல்யாணம் ஆகாது, ஓகேவா? அது நாங்க பார்த்துப்போம். இங்க பாருன்னு என்ன பாருடி.
என்ன?
லவ் you D.
உங்களை
என்னடி, என்ன லுக்கு? ம்
இல்ல, இன்னைக்கு நிவிக்கு வந்த போதே நீங்க யாரும் வரல. நாளைக்கு எனக்கு இந்த மாதிரி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு யோசிக்கிறேன்.
அந்த மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு கோவமா வருது, அமைதியா இருந்துரு. என்ன இப்ப நிவிக்கு எதுவும் ஆயிடல. உனக்கு என்ன விஷயம் நடந்தது தெரியுமா?
சரி, நீங்களும் வந்ததுல இருந்து ஏதோ பிரச்சனை பிரச்சனைன்றீங்க. ஆமா, உங்க சைடு என்ன பிரச்சனை சொல்லுங்க, அதையும் நான் கேட்கறேன்.
அப்பாடா, இப்பவாது கேட்குறேன்னு சொன்னீங்க. நேற்று நிவியை பார்க்க தான் நாங்கள் எல்லாரும் அர்ஜென்ட்டாக வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது நரேன் வந்து ரொம்ப ரேஷ் டிரைவிங் பண்ணிட்டான் போல இருக்கு. அதனால ஒரு கார் மேலே மோதி அவனுக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அங்கங்கே சின்ன சின்ன அடிங்கப்பட்டுருச்சு. அதனால தான் நாங்கள் அவனை கூட்டிகிட்டு வீட்டுக்கே போயிட்டோம்.
ஐயோ, என்னங்க என்ன சொல்றீங்க? நரேன் அண்ணாக்கு அடிபட்டுருச்சா?
ம், தெரியுதா? கேட்ட உனக்கே பதறதுன்னா பார்த்து எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டோம். சரி, நிவியை பொண்ணு பார்க்க மட்டும் தானே வந்திருக்காங்க, நம்ம அடுத்தது என்னன்னு யோசிச்சு பண்ணலான்னுட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை சமாதானப்படுத்தி வீட்டில் விட்டுட்டு வந்தோம். இது தாண்டி நடந்தது. இது என்ன நடந்ததுன்னே தெரியாம நீங்க கோவப்பட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ சாரிங்க, நான் இப்படியா இருக்கும்னு நினைக்கல. நீங்க ஏதோ சாக்கு போக்கு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், அதனால தான் கோவமா பேசினேன்.
இது என்ன சின்ன விஷயமா என்ன? இந்த விஷயத்துக்கு நாங்கள் வந்து சாக்கு போக்கு சொல்றதுக்கு நடக்கிறது எல்லாமே பெரிய விஷயம்டி. இதை நம்ம எப்படியாவது தடுத்து நிறுத்தி தான் ஆகணும். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிய போகுது?
சரி சரி, கோவப்படாதீங்க. இப்போ எப்படி இருக்காங்க நரேன் அண்ணா?
ம், நாங்கள் இன்னும் போய் பார்க்கல நரேனை. நேற்று விட்டுட்டு வந்தோம் பார், அதோட அவ்வளோதான். நீங்கெல்லாம் கோவமா இருக்கீங்கல்ல, முதல்ல உங்களெல்லாம் சமாதானப்படுத்தணும்ல, அதான் உங்க பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம்.
நிவி கோவமாலாம் இல்லை. ஆனா நிவி மட்டும் நேற்று சொல்லிட்டு இருந்தா நரேனுக்கு வேற ஏதோ பிரச்சனை போல இருக்கு, இல்லைன்னா நரேன் வராம இருக்க மாட்டாருன்னு அவ நல்லாவே புரிஞ்சிருந்தாங்க.
ம், அது உண்மையான லவ். அதான் நிவி நரேனை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. இங்க தான் என்னன்னு தெரியல.
நீங்க அடங்குங்க, இங்கேயும் உண்மையான லவ் தான். அதுக்காக கோவமே படாம இருக்க முடியுமா என்ன? எங்களுக்கும் அப்பப்ப கோவம்லாம் வரும்.
கோவப்பட்டு கடிச்சிருவேன்.
ஆமா ஆமா, இவங்க கடிப்பாங்க, நாங்க காமிச்சிட்டு நின்னுட்டு இருக்கோம். போங்க. சரி, இப்போ என்ன பண்ற மாதிரி ஐடியா?
நீங்க முதல்ல நேற்று என்ன நடந்தது அதை சொல்லு.
என்ன நடந்தது? மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு அந்த மாப்பிள்ளை பையன் நிவியை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். பிடிச்சிருக்குன்னு மட்டும் இல்லை, கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணவே சொல்லிட்டான்.
மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சாவது ஸ்ட்ரெயிட்டாக போய் அவர்கிட்ட பேசலான்னு இருக்கு. சரி, நாங்கள் எப்படியாவது ட்ரை பண்ணுறோம். நிவிக்கு தெரியுமா அந்த மாப்பிள்ளை யாருன்னு?
நிவிக்கே தெரியாது அவர் யாருன்னு. ஒன்று மட்டுங்க, அவகிட்ட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயிருக்காரு. நமக்கு அது யூஸ் ஆகும்ல.
ம், கண்டிப்பா ஃபோன் நம்பர் இருக்குல்ல. சரி இருக்கட்டும். நரேனுக்கு கொஞ்சம் சரியான உடனே அந்த மாப்பிள்ளையை நேராக பார்த்து பேசுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம்.
எது பண்ணாலும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. நேற்று நிவியை பார்க்கவே எங்களுக்கு கொஞ்சம் பாவமாக இருந்ததுங்க. சீக்கிரம் பண்ணுங்க. அப்புறம் நரேன் அண்ணாவை போய் பார்க்கணும், நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போறீங்களா?
ம், கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போறேன்டி. நிவியும் வர சொல்லு. நம்ம எல்லாரும் ஒன்றா போனால் அவங்க அம்மா எதுவும் கேட்க மாட்டாங்க. நிவியும் நரேனை பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஈவினிங் எல்லாரும் வந்துருங்க, நம்ம போய் நரேனை பார்க்கலாம். சரியா?
சரிங்க, கண்டிப்பாக போகலாம். சரி, நான் கிளம்புறேன், காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு.
ம், சரி கிளம்பு. இங்கே பாரு, நீ உன் விஷயத்துல இதெல்லாம் போட்டு குழப்பிக்காத. நான் இப்படிலாம் விட்டுற மாட்டேன், புரியுதா? நான் நிறைய நாளுக்கு யோசிச்சுட்டுலாம் இருக்க மாட்டேன். அம்மா சம்மதம் வேணும், அப்பா சம்மதம் வேணும்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டேன். எங்கே இருக்கிறேனோ அங்கேயும் கழுத்துல தாலியை கட்டிடுவேன், பார்த்துக்க.
என்ன?
ம், நான் நிறைய அளவுக்கு நல்லவன்லாம் கிடையாதுன்னு சொல்கிறேன்.
ஐயோ, அது சரி, ரொம்ப கோவமா இருக்கா போல இருக்கே. வந்ததுல இருந்து திரும்பியே நிக்கிறாளே. நம்ம மலருக்கு கோவப்பட போட தெரியும்னு இன்னைக்குதான் தெரியுது. மலர், மலர்மா, மலர் செல்லம்.
என்ன அப்படி கூப்பிடாதீங்க, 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 பேசாதீங்க ராகுல். எனக்கு உங்ககிட்ட பேச சுத்தமா இஷ்டம் இல்லை ராகுல். பேசிடவே பேசிடாதீங்க என்கிட்ட.
ஏய், நான் என்னடி பண்ணேன்? ஏன் மேல ஏன்டி கோவமா இருக்கேன்? நான் என்னடி தப்பு பண்ணேன்?
நீங்க என்ன தப்பு பண்ணீங்களா? நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து என் ஃப்ரெண்டு நிவியை கைவிட்டுட்டீங்க. அதுதான் பெரிய தப்பு. நீங்களாம் வரேன்னு தானே சொன்னீங்க. நேற்று உங்களுக்காக எவ்வளோ நேரம் தெரியுமா நாங்கள் வெயிட் பண்ணோம். அந்த மாப்பிள்ளை பையன் வேற நிவியை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். இதெல்லாம் இல்லாம நிவியை பார்த்து போயிட்டு வரட்டுமா பேபின்னு சொல்லிட்டு போறான். அப்ப அவனுக்கு எந்த அளவுக்கு நம்ம நிவியை பிடிச்சிருக்குன்னு பாத்துக்கோங்க. அது மட்டுமா, அவன் கல்யாணத்துக்கு நாளே குறிக்க சொல்லிட்டான். இப்ப என்ன பண்ண போற? நிவி இடத்துல நான் இருந்த மாதிரி இருக்குங்க எனக்கு. நான் இருந்திருந்தாலும் நீங்க இவ்வளவு தானே கேர்லெஸ்ஸா இருந்திருப்பீங்க. நீங்களும் சரியில்லை, நரேனனாவும் சரியில்லை, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் சரியில்லை. நேற்றுலாம் நீங்க வந்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நேத்தே சால்வ் பண்ணிருக்கலாம் தெரியுமா?
மலர்மா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கம்மா. நேத்து என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ நிறைய பேசிக்கிட்டு போறம்மா. நேத்து என்ன நடந்ததுன்னு கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுடி.
நிறுத்துங்க ராகுல். என்ன நடந்திருக்க போது பெருசா சொல்லுங்க. நீங்க வரணும்னு நினைச்சிருந்தா எப்படியா இருந்தாலும் வந்திருக்கலாம். நீங்க தான் வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கல்ல. நீங்க எல்லாரும் சேர்ந்து பயந்துட்டீங்க. அதான், வேற ஒன்றும் இல்லை. பயப்படுற நீங்களாம் எதுக்கு லவ் பண்ணணும்? லவ் பண்ணாமலே இருந்திருக்கலாம்ல. நாங்களாவது நிம்மதியா இருந்திருப்போம்.
இங்க பார், நானும் பொறுமையா இருந்தா நீ பாட்டுல ஏதேதோ பேசிக்கிட்டே போற. யாரடி பயந்தா? யார் பயந்தா? நரேன் பயந்துட்டான்னு நீ பாத்தியா? அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம நீ பாட்டுல வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே போற. அப்படி சப்புன்னு அரைஞ்சேன்னு வச்சுக்க, எனக்கெல்லாம் கோவம் வராது. ஆனா நீ பேசுறத பார்த்தா எனக்கே மண்டைக்கு கோவம் ஏறுது பாத்துக்க. அவனுக்கு நேத்து வண்டியில வரும்போது கீழே விழுந்து அடிபட்டுருச்சுடி.
ஐயோ, என்ன சொல்றீங்க ராகுல்? நரேன் அண்ணாக்கு அடிபட்டுருச்சா?
அதை தான் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்றேன், எங்க சொல்ல விடுற? நேத்து நிவிய பார்க்க தான் நாங்க எல்லாரும் ஃபாஸ்டா வந்துட்டு இருந்தோம். எங்களை விட ரொம்ப ஃபாஸ்டா அவன் தான் வந்துட்டு இருந்தான். அவன் நிவியோட நினப்பிலே வந்ததுனால எங்கேயோ ஒரு இடத்துல லைட்டா ஸ்கிட் ஆயிடுச்சு. நல்ல வேளை லைட்டா ஸ்கிட் ஆனதுனால அவனுக்கு லேசான அடிதான். கால் மட்டும் ஏதோ கொஞ்சம் சுளுக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால கால் தான் கொஞ்சம் பெயின் ஜாஸ்தியாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அவனை நான் எப்படி அனுப்ப முடியும்? அதனால தான் நாங்கெல்லாம் சேர்ந்து நம்ம பார்த்துக்கலாம்டா, இப்போ வீடு பொண்ணு தானே பார்க்க வந்திருக்காங்க, நம்ம கல்யாணம் நடக்காத அளவுக்கு பார்த்துப்போம், நீ இப்போ பதட்டப்பட்டுக்காத, நீ இருந்துக்கன்னு சொல்லி நாங்கள் தான் அவனை சமாதானப்படுத்தணும். இதனால தான் நாங்கள் வர முடியல. போதுமா?
சாரி சாரி ராகுல், நான் இவ்வளோலாம் நடந்திருக்கோன்னு எனக்கு தெரியல ராகுல். நான் தெரியாம உங்க மேல கோவப்பட்டுட்டேன். சாரிங்க.
அதுக்கு தான் என்ன ஏது நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு பேசணும். நீ கோவப்படுறது நியாயம் தாண்டி, நான் இல்லைன்னு சொல்லலை. நீ உன் ஃப்ரெண்டு மேலே வச்சிருக்க பாசத்தினால தான் என் மேலே கோவப்பட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி என் மேலேயும் கொஞ்சம் நம்பிக்கை வைடி. இவங்கெல்லாம் வரலைன்னா என்ன நடந்திருக்கோன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அந்த யோசிக்கிற தன்மைங்கிறது உங்க பொம்பளைங்க கிட்ட இல்லவே இல்லை தெரியுமா? என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதே இல்லை. சட்டு சட்டு நான் ஆம்பளைங்களை திட்டிட வேண்டியது. அதானடி உங்களுக்கு தெரியும்.
அது அது வந்துங்க ராகுல், நேற்று அந்த மாப்பிள்ளை வேற நிதியை பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டானா, அதான் அந்த கோவத்துல நான் உங்களை இப்படியெல்லாம் பேசிட்டேன். சாரி சாரிங்க. என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசுனது என் தப்பு தான். சாரி ராகுல்.
சரி சரி, இப்போ நான் சொல்லிட்டேன். உன் கோவம் போச்சா இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ எனக்கு உங்க மேல கோவமே இல்லை. அதான் நானே மன்னிப்பு கேட்டேனே, என்னை மன்னிச்சிடுங்க ராகுல், ப்ளீஸ் ராகுல்.
எதுக்கடி பெரிய வார்த்தைலாம் சொல்ற? நாங்க மன்னிக்கிற அளவுக்கு பெரிய ஆளுங்களும் கிடையாது. உன் கோவம் நியாயமானதுன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நான் மன்னிக்கணும்? அதெல்லாம் வேண்டாம், தூக்கி போடு. சரி, எல்லாரும் ஈவினிங் நரேனை பார்க்க போறோம். நீயும் வந்துரு, நான் கூட்டிட்டு போறேன், சரியா?
அப்படியா? நரேன் பார்க்க எல்லாரும் வராங்களா? சரிங்க, நானும் வரேன். நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிடி. நீங்க எல்லாரும் காலேஜ் முடிச்சுட்டு அங்க இருக்க பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணுங்க. நாங்க எல்லாரும் வரோம், கிளம்பி போயிட்டு வந்துருவோம், சரியா?
ஆ சரிங்க ராகுல், கண்டிப்பா நம்ம ஈவினிங் கண்டிப்பா நரேன் பார்க்க போகலாம். நாங்கள் வந்து நிற்கிறோம், வந்துருங்க நீங்களும்.
ம் சரிம்மா. சரி, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். வா, உன்னையும் ட்ராப் பண்ணிட்டு போறேன்.
ம் சரிங்க ராகுல், போகலாம். ராகுல், என் மேலே எதுவும் கோவம் இல்லையே?
சே சே, அதெல்லாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி உங்களுது பெருசாக இருக்கே, அதான் லைட்டாக பொறாமையாக இருக்குடி. உன் ஃப்ரெண்டு மேலே இருக்கிற பாசத்தில் கொஞ்சமாவது என் மேலேயும் வெயிடி.
போங்க ராகுல், எப்பவுமே உங்க மேல எனக்கு நிறைய பாசம் இருக்கு. ஆனா அதை விட என் ஃப்ரெண்டுங்க மேல கொஞ்சம் அதிகமா இருக்கா, அதான் அவங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா எங்களுக்கு கோவம் வந்துடும் ராகுல். அதான் நீங்க கோச்சிக்காதீங்க. சாரி ராகுல், I love you.
I too love you D. எனக்கும் என் மலர் மேலே கோவம்லாம் இல்லை, சும்மா தான் சொன்னேன். சரி கிளம்பலாமா, டைம் ஆகுது.
ம் ஆமாங்க, கிளம்பலாம். என்னடி லாஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணாமலே வந்துட்டோம், பரவாயில்லையாடி. லாஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டா மட்டும் ஒரு அரியரும் இல்லாம பாஸ் பண்ணி கிழிச்சு தள்ளிடுவோம் அப்படிதானே? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லல்ல, அது ஒரு அருவு ஆறு ஆறு நார்த்து தொலையும். அதனால தான் எனக்கு பொறுமை இல்லை, அதான் சீக்கிரம் வாங்கடின்னு உங்களையும் கலப்பி கூட்டிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லை, நிவியை பார்த்தீங்கல்ல, காலையிலேருந்து அவ முகமே சரியில்லை, அவ ஒரு மாதிரி இருக்கா. நிறைய அவ பார்த்தாவது கொஞ்சமாவது சிரிப்பா இல்ல, அதனால தான் சீக்கிரம் போலான்னு வந்தாச்சு. உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கா என்ன லாஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ண முடியலையேன்னு?
ஐயோ, சே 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 சே, அப்படியெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை வெண்ணிலா. எனக்கு அந்த மேடம் கிளாஸ் அட்டன் பண்ணக்கூடாதான் நானும் நினைச்சேன். நீயும் அதுக்கேற்ற மாதிரி எங்களை கூட்டிகிட்டு வந்துட்ட. எங்களுக்கும் நரேனனாவை பார்த்தே ஆகணும்னா நிவி கொஞ்சமாவது சிரிக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம போய் நரேனனாவை பார்த்தே ஆகணும். சரி, நம்ம கிளம்பலாமா? ம், கரெக்டாக சொன்னேன். சரி வாங்க, நம்ம கிளம்புவோம். ஏய், இப்போ நம்ம போனாலும் அவங்க வரணும்ல, நம்மளை கூட்டிட்டு போக அவங்க வரணும்ல. வெளியில போய் வெயிட் பண்ணி தானே ஆகணும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அவங்க நேரம் வந்துட்டு இருப்பாங்க. வாங்க, நம்ம போனோடனே கிளம்ப வேண்டியதுதான். பரவாயில்லடி வெண்ணிலா, எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ற மாதிரி பக்காவா பண்ணிடுற. சரி சரி, நம்ம போலாம். ம், உனக்கு ராகுல விட்டுட்டு வேற யாரையாவது மாப்பிள்ளையா பார்த்திருந்தா அப்ப தெரியும் பிளான் பண்ணி பண்ணணுமா பிளான் பண்ணாமலே பண்ணுவியான்னு. வாடி மூடிக்கிட்டு. சரி வெண்ணி, அடுத்து நீயா? இப்ப உனக்கு என்னடி பிரச்சனை? இல்ல, இப்ப அவங்கெல்லாம் வந்துருவாங்க தான். அஜய் அண்ணா கூட நீ போவ, நான் குரு கூட போயிடுவேன். அவ ராகுல் அண்ணா கூட வந்துருவா. நிவி எப்படிடி வருவா? எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னை ஆட்டோ ஏற்றி விட்டீங்கன்னா கூட நான் ஆட்டோவில் வந்துடுவேன். வாங்க கிளம்பலாம். எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? எனக்கு நிறைய நான் பார்க்கணும். வாங்கடி போகலாம். கேட்டல அவ எவ்வளோ துடிச்சு போயிருக்கான்னுட்டு. முதல்ல நம்ம போய் நிறைய நனவை பார்க்கணும். அது எப்படி போனா என்ன? வா, அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். வா, முதல்ல காலேஜ் விட்டு வெளியில போவோம். ம், சரி சரிடி, டென்ஷன் ஆகாதீங்க, வாங்க போலாம். என்னடி வெண்ணிலா, நம்ம வந்து 10 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் இவங்களை யாரையுமே ஆளை காணோம். நீ ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டியா இல்லையா? நான் காலேஜில் இருக்கும்போதே கால் பண்ணிட்டேன். இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை இவங்க கிளாஸ் கட் அடிக்க முடியலையோ என்னமோ. அதுவாக தான் இருக்கணும். ம், மேபி அதுவாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சரி, இன்னொரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க வரலன்னா நம்மளே ஆட்டோ ஏறிடலாமா? ம், அதுதான் நானும் யோசிச்சு வச்சிருக்கேன். அவங்க கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்மளே ஆட்டோ பிடிச்சி போயிட வேண்டியதுதான் நிறைய வீட்டுக்கு. ஏய் ஏய், அங்க பாருங்கடி, யார் வந்திருக்காங்கன்னு. எங்கடி, எங்க பார்க்க சொல்ற? நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, அதுலயே கொஞ்சம் தள்ளுனாப்புல பாருங்களேன், யாரு நிக்கிறான்னு. ஐயோ, இவனா? என்னடி இது? இவன் என்ன இங்க என்ன பண்றான் இவன்? ஏய், என்ன ஆச்சு? ஏன் எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறீங்க? என்னடி, யாரடி வந்திருக்கான்? நிவி, யார் வந்திருக்கான்னு நீ பாத்தீனா உனக்கே அதிர்ச்சியா தாண்டி இருக்கும். என்ன சார், என்ன வேணும் உங்களுக்கு?
ம், நீங்க அவளோட ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமா சார், நாங்கெல்லாம் நிவியோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான்.
ம், நல்லாவே தெரியுது. நேற்று வீட்டில் நீங்க 3 பேர் தான் நின்றுட்டு இருந்தீங்க. ம், தெரியுது தெரியுது.
அதெல்லாம் தெரிய இருக்கட்டும் சார். இப்போ நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? எதனா படிக்க வந்திருக்கீங்களா என்ன?
ம், கொழுப்பு. ஆமாம் ஆமாம், படிக்க தான் வந்திருக்கேன். காதல் பாடம் படிக்கலான்னு வந்திருக்கேன். ம், கொஞ்சம் நகர்ந்துக்கிறியா?
அதெல்லாம் காலேஜஸ் இருக்கும்போது இதெல்லாம் அலௌடு கிடையாது சார். நீங்க எது வந்தாலும் நிவி வீட்டில் வச்சுக்கோங்க. இங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது.
ஆஹா. சரி, நேற்று வீட்டில் நீ தானே என்னை பார்த்து அந்த பொறுக்கி இவன் இல்லையே, இவன் அந்த பொறுக்கி மாதிரி இல்லையே, பார்க்க கொஞ்சம் நல்ல மாதிரி தெரியுறானே அப்படின்னு சொன்னது நீ தானே?
ஐயோ சார், நான் இல்லை சார், நீங்க ஆள் மாத்தி கேட்குறீங்க. நான் இல்லை, இந்த என் பக்கத்துல இருக்க பாருங்க, இவ தான் சொன்னா.
ம் சரி, நீ கொஞ்சம் நடந்துக்க, நான் அங்க போய் என்னன்னு கேட்கறேன்.
ஓ தாராளமா, நீங்க அவகிட்ட போய் கேளுங்க, அவ நல்லாவே பதில் சொல்லுவா. போங்க சார், போங்க. சார், நான் எதுவும் சொல்லலைங்க. நான் வந்து உங்களை அந்த பொறுக்கி அவன மாதிரி நீங்க இல்லை, அதான் நான் கேட்டேன்.
எனக்கு நல்லாவே புரியுது, நீங்க தானே. நல்ல வேலைடி, மாப்பிள்ளை பையன் தனியா பேசணும்னு சொல்லிட்டான். நிவி போய் அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, அவனை பார்க்க நல்லவனா இருக்கு, அவனும் சரின்னு சொல்லிடுவான் அப்படின்னு சொன்னவங்க நீங்க தானே மேடம்?
சார், நான் அப்ப கூட உங்களை நல்லவன்னு தான் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா? அதனால
அதனாலதான் உங்களை சும்மா விடுறேன். நீங்க கொஞ்சம் அப்படி போறீங்களா? எனக்கு அங்க கொஞ்சம் வேலை இருக்கு.
ஓ தாராளமா நான் போயிடுறேனே, நீங்க உங்க வேலையை பாருங்க.
நீங்க?
நான் ஒண்ணுமே சொல்லல சார், நான் ஒண்ணுமே சொல்லல. நேற்று அமைதியா வாயை மூடிட்டு நின்றுட்டு இருந்தேங்க.
ஆமா ஆமா, நேத்து நீங்க அமைதியா வாயை மூடிக்கிட்டு என்ன சைட் அடிச்சிட்டு இருந்ததை நானும் பார்த்தேன். எப்படி எப்படி இந்த மாப்பிள்ளை கூட நல்லா அழகா தானே இருக்கான், இவன் கூட நல்லா ஹேண்ட்ஸமா இருக்கான்ல பார்க்க அப்படின்னு சொன்னது நீங்க தானே?
போச்சு. அது அது வந்துங்க சார், தெரியாம ஏதோ டங்கு ஸ்லிப் ஆகி வாயில வந்துருச்சு சார்.
என்ன யாரும் சைட் அடிக்கணும்னு நினைக்கிறேனோ அவங்க அடிக்க மாட்டாங்க, அவங்கள தவிர மற்றவங்க எல்லாம் அடிக்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் மனசு வலிக்குது. சரி, நான் கொஞ்சம் நிவிக்கிட்ட தனியா பேசணும். நீங்க
ஐயோ இதா போயிட்டேனே, உடனே போயிட்டேன் சார் நானே. நீங்க பேசுங்க.
உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும், நீ கொஞ்சம் அப்படி வா.
இங்க பாருங்க, என்ன என்ன பேசுறதுக்கு இருக்கு? என்கிட்ட உங்களுக்கு பேசலாம் எதுவும் இல்லை. நான் தனியெல்லாம் வர முடியாது. என்ன எதுக்கு இப்படி காலேஜ் எல்லாம் வரீங்க? இப்படிலாம் வராதீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது சுத்தமா. நீங்க யாரை வேணா என்ன வேணா பேசிக்கோங்க, ஆனா என் முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸுங்களை மட்டும் அப்படிலாம் பேசுனீங்க எனக்கு பிடிக்காது, பாத்துக்கோங்க.
இதுங்க மூணும் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த குட்டி சவுத்து கூட தான் நீ சுத்திக்கிட்டு இருக்க. உருப்பிட்டா மாதிரி தான்.
இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது. என் ஃப்ரெண்ட்ஸுங்களை பத்திலாம் இப்படி சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வரும் சொல்லிட்டேன். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தனியா பேசணும்னு சொன்னேன். வா போலாம்.
தனியெல்லாம் எதுக்கு? நீங்க இங்கேயே நின்று பேசுங்க, எது வந்தாலும் இங்கேயே பேசலாம்.
இங்க பாரு, நான் பொறுமையா சொல்லும் போதே வந்துரு. இல்ல வா போலாம்.
அதெல்லாம் முடியாது, நான் வரமாட்டேன். நீங்க என்ன பேசுறதா இருந்தாலும் இங்கேயே பேசுங்க, நான் தனியெல்லாம் வரமாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் விட்டுட்டு நான் தனியாக வரமாட்டேன்.
மோடி, என்ன உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க கூப்பிடுறேன்? உன்கிட்ட பேசணும் தானே கூப்பிடுறேன். வா வாடி.
இங்க பாருங்க, என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க, நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
இங்க பார், நான் இப்படி பேச மட்டும் இல்லை, அதை செய்யவும் எனக்கு ரைட்ஸ் இருக்கு. சரி வேணாமேன்னு வச்சு பார்க்கறேன். இல்ல சரி, நான் உன்கிட்ட பேசணும். வா வா பேபி, உன்கிட்ட பேசணும் பேபி. வா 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 வா. இதுக்கு மேல என்னால கொஞ்சம் உன்னை கூப்பிட முடியாது. வாடி.
கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே.
மாலையில் அந்தி மாலையில் உந்தன் ஞாபகம்.
அம்மம்மா, முதல் பார்வையிலே சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு காவியமே.